இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, என்னோடய பேர் வந்து ZeroBoy. நான் இந்த சேனலை ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் ப்ராப்பராக ஆகுது. அந்த சேனலில் குட்டி குட்டியாக வீடியோஸ்லாம் போட்டுட்ருந்தேன். ஸோ இது என்னோடய moto vlog, first moto vlog. So இது நான் எதுக்காக இந்த வீடியோ, அதாவது இந்த ரோட்டில் போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஜஸ்ட்டு செக் பண்ணலாம், இந்த vlog வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு செக் பண்ணலாம், கேமரா எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் வாய்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்லணும். ஏன்னா இது மோட்டோ vlog அப்படிங்கிறதுனால இந்தியாவில் நிறைய பேர் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல. நான் ஏன் இந்தியாவில் அப்படின்னு சொல்கிறேன்னா, நான் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ் ஹோல்டரு. என்னோடய ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் நான் எங்கே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் துபாயில் இருந்தேன் பாஸ்ட் ஒரு 6 இயர்ஸாக. ஸோ இன்டர்நேஷ்னலில் ரூல்ஸை வந்து ரொம்ப தெளிவாக ஃபாலோ பண்ணுவாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பைக், இந்த பைக்கெலாம் வந்து கிராஸ் பண்ணி போயிட்டுருக்காங்க இல்லையா, இதெல்லாம் வந்து ஆக்சுவலி ராங்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃப்ரீ லெஃப்ட்டு கிடையாது, சரிங்களா? இது ஃப்ரீ லெஃப்ட்டு கிடையாது. இது வந்து என்ன சொல்கிறது, ஆக்சுவலி நம்மளுக்கு இது போட்டதுக்கப்புறம் தான் போகணும். ஸோ அது நம்மளுக்கு போட்டிருக்காங்க, இப்போ நம்ம போகலாம். இந்த பெடஸ்ட்ரியனு அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓகே. ஸோ இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீச் ரோட்டில் போயிட்டுருக்கோம். சென்னையில் இருக்க மெரினா பீச் ரோட்டில் போயிட்டுருக்கோம். இந்த ரோடு வந்து நான் இப்போ நைட் டைமில் போயிட்டுருக்கேன். கிட்டத்தட்ட இப்போ ஒரு டைம் வந்து அரௌண்ட் 11 o'clock அந்த மாதிரி ஆகுது. நைட்டு 11 o'clock ஆகுது. நிறையா நான் வந்து உங்க கூட, அதாவது விலாஜில் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து நான் எப்படி சொல்கிறது, ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா நான் கண்டினியூஸாலாம் வந்து வீடியோஸில் பேசி அந்த அளவுக்கு பழக்கம் இல்லை. எப்படி சொல்கிறது, நான் வந்து புது அப்பா மாதிரி, புதுசாக குழந்தை பிறந்திருந்தா அப்பா வாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் வந்து யூடியூபுக்கு இந்த வாய்ஸ் வந்து நான் ரெக்கார்டு வந்து லைவாக தான் பண்ணுறேன். எப்படின்னா என்னோடய ஃபோனில் வந்து நான் ரெக்கார்டட் பண்ணிகிட்டு இருக்கேன் மைக் வச்சு. ஸோ வாய்ஸ் வந்து கொஞ்சம் கிளாரிட்டி இருக்குன்னு நம்புகிறேன். அப்படி கிளாரிட்டி இல்லை அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் அதுக்கு கரெக்ட் நான் பண்ணிக்கிறேன். இப்போது ஆல்மோஸ்ட் வந்து அரௌண்ட் 11 o'clock ஆகியும் ஓரளவுக்கு மக்கள் வந்து போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க.
ஏன்னா சென்னை இல்லையா, மெட்ரோபாலிட்டன் சிட்டி. ஸோ அதனால் வந்து மக்கள் அங்கே இங்கேயும் போயிட்டு வந்துட்டு தான் இருப்பாங்க. ஸோ என்னோடய கேமராவில் சார்ஜ் இல்லை. கோப்ரோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் எடுத்திருக்கேன். ஸோ இதில் சார்ஜ் இல்லை, ஒரு 55% அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போது இந்த ரூல்ஸு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இந்த டிராஃபிக் ரூல்ஸு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இதில் வந்து நிறைய வகை இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லணும்னா, இப்போ இந்த ரோடு இருக்கு இல்லையா, இந்த ரோடில் வந்து ஒரு 4 விதமான லைன் போட்டிருக்காங்க. 4 விதமான லைன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த கார்னர் பார்த்தீங்கன்னா, அதாவது லெஃப்டோட கார்னர் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் எல்லோ லைன் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப்பு விட்டு ஒரு டார்க்கு டைரக்ட் லைன் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு, அதாவது விட்டு விட்டு ஒரு லைன் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் டார்க் லைனு, அதுக்கப்புறம் அந்த கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் எல்லோ லைன் மறுபடியும் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஒரு லைனுக்கும் அர்த்தம் இருக்கு. என்னடா அது அர்த்தம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம், இந்த ஒரு ஒரு லைனுக்கும் அர்த்தம் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டபுள் எல்லோ லைன் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு எச்சரிக்கை பண்ணுறாங்க. இந்த லைன் வந்து கேர்ஃபுல்லாக போகணும், இங்கே வந்து வண்டியெல்லாம் நிப்பாட்டக்கூடாது, அதுக்கு அலோவ் கிடையாது, ஸ்டாப் பண்ணக்கூடாது, வண்டியை இங்கே ஸ்டாப் பண்ணுறதுக்கு அலோவ் கிடையாது அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். இந்த நடுவில் ஒரு லென்த்தாக ஒரு லைன் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த லைன் எதுக்கு அப்படின்னா, அதாவது இன்சைடு, இந்த லைனுக்கு இன்சைடாக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்டேக் பண்ண முடியாது. ஓவர்டேக் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த லைனு போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து கம்பல்சரியாக நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து ட்ரைவ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த விட்டு விட்டு லைனு போட்டிருக்கு இல்லையா, ஸோ அந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து என்ன சொல்கிறது, நம்ம ஓவர்டேக் பண்ணி போய்க்கலாம். ஸோ ஓவர்டேக் பண்ணி போகிறதுல வந்து உங்களுக்கு ஆட்சேபணம் இருக்காது, ஏன்னா இந்த ரோட்டில் வந்து. ஸோ அதுக்காக வந்து நம்ம அந்த லைன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சேம் அதுக்கப்புறம் உள்ளது எல்லாமே வந்து சேம் தான். ஸோ இதுதான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து டிராஃபிக் ரூல்ஸில் இருக்குது. ஆக்சுவலி அது இந்தியாவில் தான் வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுற மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபாரின்லலாம் எப்படி ட்ரைவ் பண்ணுவாங்க அப்படின்னா சைன் போர்டை வச்சு தான் ட்ரைவ் பண்ணுவாங்க. ஒரு ஒரு சைன் போர்டுக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்குது. ஸோ முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா பெடஸ்ட்ரியன், அதாவது ஜிப்ரா கிராசிங் இருக்கு இல்லையா, இந்த ஜிப்ரா கிராசிங் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த பாருங்க, இங்கெல்லாம் வந்து ரொம்ப ஸ்லோ போகணும், அதாவது 20ல தான் போகணும் இன்டர்நேஷ்னல்லாம்.
ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி வந்து அந்த என்ன சொல்கிறது, இவங்க இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி, கிராஸ் பண்ணுறவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. ஸோ அது வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணணும். ஆமாம், இது வந்து இன்டர்நேஷ்னலில். பட் இங்கே வந்து யாரும் அந்த அளவுக்கு பண்ணுற மாதிரி தெரியலை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைன் போர்டு சொன்னேன் இல்லையா, சைன் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நார்மலாக நம்ம வந்து நம்ம ஊர்லலாம் சைன் போர்டு வந்து நிறைய இடத்துல பார்க்க முடியறதில்ல. ஆனால் இன்டர்நேஷ்னலை பொறுத்த வரைக்கும் சைன் போர்டு வந்து நிறையா இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்டர்நேஷ்னல் வந்து சைன் போர்டை வச்சு தான் மேக்சிமம் வந்து வண்டி வந்து டிரைவ் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ சைன் போர்டு இல்லை அப்படின்னா எங்கே என்ன இருக்கு, எந்த இந்த லைன்ல கிராஸ் பண்ணலாமா வேணாமா. அதுக்கப்புறம் முக்கியமானது வந்து ஸ்பீடு. அந்த ஸ்பீடு வந்து கால்குலேஷன் பண்றது சைன் போர்டாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ சைன் போர்டில் வந்து 80 வந்து ஸ்பீடு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த 80ல தான் நீங்கள் போய் ஆகணும். அதுக்கு அதிகமாக போனீங்கனாலும் அதுக்கு கம்மியாக போனீங்கனாலும் உங்களுக்கு வந்து கம்மியாக போனீங்கன்னா டிஸ்டர்பன்ஸ் ஆகும், அது கொஞ்சம் சேஃபு தான். ஆனால் உங்களுக்கு அதிகமாக போகும்போது உங்களுக்கு வந்து ஃபைனு, அப்படி இல்லை அப்படின்னா பிளாக் மார்க்ஸ். சில சமயத்தில் ஃபைனு ப்ளஸ் பிளாக் மார்க்ஸ் வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. எக்ஸ்பெஷலி வந்து துபாய் மாதிரியான கண்ட்ரீஸில் வந்து நீங்கள் 80 ரோட்டில் வந்து 100ல் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சமாக நம்ம ஊர் காசுக்கு 10,000லேருந்து 13,000 ரூபாய், அதாவது அரௌண்டாக ஒரு 600 திரம்ஸு, 600 திரம்ஸ் வந்து உங்களுக்கு ஃபைன் வந்து போட்டுருவாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் நீங்கள் இன்கேஸ் நீங்கள் இந்த துபாயிலேருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லை புதுசாக லைசன்ஸ் எடுக்கிறீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து போய்க்கோங்க. ஏன்னா துபாயிலலாம் வந்து கேமராஸ் அதிகம், எக்ஸ்பெஷலி துபாய் ரோடுங்களில் வந்து கேமராஸ் வந்து அதிகம். ஸோ அது வந்து நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணிக்கணும். ஆமாம், நான் வந்து இது எல்லாமே வந்து உங்களோட சேஃப்டிக்காக சொல்கிறேன். எப்போதுமே நம்ம ப்ரையாரிட்டி வந்து சேஃப்டி தான். சேஃபாக டிரைவ் பண்ணுங்க. ஒரு 5 நிமிஷம் லேட்டாக போகிறதுனால வந்து எந்த ஒரு இதுவும் நடந்துட போகிறது இல்லை. ஒரு 5 நிமிஷத்துல எதுவுமே பெருசாக ஒன்றும் மாறிட போகிறது இல்லை. அட் the same time எனக்கு புரியுது உங்களோட என்ன சொல்கிறது, உங்களோட இது எனக்கு புரியுது. பட் அதுதான் இது வந்து உங்களுக்கு உங்களோட சேஃப்டிக்காக தான் நான் சொல்கிறேன். ஆமாம், ஸோ வந்து பார்த்துக்கங்க. பார்த்துக்கிட்டு கொஞ்சம் சேஃபாக மட்டும் ட்ரைவ் பண்ணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அது மட்டும் கொஞ்சம் சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
என்ன சொல்கிறது, ஈஸினா உங்களுக்கு ரொம்ப சேஃபாக இருக்கும், நீங்கள் சேஃபாக ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு ஸ்லோவாக ட்ரைவ் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு ரொம்ப சேஃபாக வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அது இல்லாமல் சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியும். இப்போது இந்த உலகத்தில் எவ்வளோதோ அழகான விஷயங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் ஸ்பீடாக போனீங்கன்னாலாம் உங்களுக்கு தெரியாது. பட் அடுத்து நீங்கள் கொஞ்சம் நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன நடக்குது. இந்த சென்னை வந்து இரவுல தான் அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஒரு டைரக்டர் பேர் தெரியல, பட் 96 மூவி எடுத்தார் இல்லையா, ஸோ அந்த டைரக்டர் கூட அதுதான் சொல்லியிருக்காரு, சென்னையோட அழகே வந்து இரவுல தான் தெரியும் அப்படின்னு. ஸோ அது மாதிரி தான் நீங்கள் ஸ்லோவாக டிரைவ் பண்ணி வேணா ஒன் டைம் ஸ்பீடாக டிரைவ் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்ல வரேன், ஸ்லோவாக டிரைவ் பண்ணி பாருங்கள், கம்பல்சரியாக உங்களுக்கு வந்து ஒரு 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 மாற்றம் தெரியும். நான் வந்து இப்போ போர்ட்டை வந்து கிராஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது போர்ட் சைடு. யாராவது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து போர்ட்டில் வேலை செஞ்சாலும் ஆர் போர்ட்டை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சாலும் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா போர்ட்டுங்கிறது வந்து ஜஸ்ட்டு கூட்ஸை வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டோட இது பண்ணுறது மட்டும்தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் போர்ட்டு வந்து எக்ஸ்பெஷலி வந்து நிறைய விஷயங்களுக்கு அது இது பண்ணுவோம், யூஸ் பண்ணிப்பாங்க போல இருக்குது. ஸோ அதை பற்றின நாலேஜ் எனக்கு பெருசாக இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து மென்ஷன் பண்ணுங்கள், என்னோடய கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள், வீடியோ கமெண்ட்ஸில் கண்டிப்பாக நான் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். மக்களே, பேரறிஞர் அண்ணா, அப்புறம் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களோட சமாதியை கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் அம்மையார் ஜெயலலிதா அவங்களோட சமாதியை வந்து கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். உங்களுக்கு வந்து இது போட்டிருக்காங்க, செக்கிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா சில பேர் ட்ரிங்க் அண்ட் ட்ரைவில் வருவாங்க, சில பேர் வந்து இதில் வருவாங்க. ஸோ அதனால வந்து செக்கிங்ஸ்லாம் நிறையா இருக்கும். அதனால வந்து செக்கிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுதான் போயிட்டுருக்காங்க. செக்கிங் இங்கே நிறையா பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா இப்போல்லாம் வந்து என்ன சொல்கிறது, அந்த டெல்லி குண்டு வெடிப்பு சம்பவத்துக்கு அப்புறம் சென்னையில் நிறைய செக்கிங்ஸ் இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ காய்ஸ், நீங்கள் இந்த மாதிரி நைட் டிரைவ் பண்ணும்போது இப்போது டேங்கர் லாரி ஒன்று கிராஸ் ஆனிச்சு இல்லையா, ஸோ ஹைவேஸ்லலாம் நிறைய டேங்கர் லாரி வந்து கிராஸ் ஆகும். ஸோ ரொம்ப கவனமாக வண்டி ஓட்டுங்க. ஆமாம், ஆக்சுவலி எல்லாருமே சொல்கிறது தான் வீடியோஸில், இந்த மாதிரி விலாக் பண்ணுறவங்க எல்லாரும். ஸோ எனக்கும் சொல்லணும் இல்லையா, என்னோடய வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன் இல்லையா, ஸோ அதனால் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் கைஸ், என்னோட வீடியோஸ் வந்து வடிவேல் அவர்கள் சொல்கிற மாதிரி எதை நோக்கி பயணமாக போயிட்டுருக்கே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அப்பப்போ வீடியோஸ் போடுறேன், அப்பப்போ போட மாட்டேங்கிறேன், ஒரு கண்டினியூவிட்டி இல்லை. அதே மாதிரி உங்கள் கூட கனெக்டிவிட்டியும் இல்லாமல் இருக்குது நிறையா. ஸோ கைஸ், எனக்கு ஒரு ஐடியா கொடுங்க, நான் எந்த மாதிரியான வீடியோஸ் வந்து மேக் பண்ணட்டும்? விலாக் மாதிரி, அதாவது மோட்டோ விலாக் மாதிரி பண்ணட்டுமா, இதே கண்டினியூ பண்ணட்டுமா, ஆர் வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான இதை வந்து நான் எடுத்து போடட்டும், கொஞ்சம் எனக்கு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நான் வந்து ஜீரோ பாய்னு வச்சதுக்கு ரீசன் வந்து ஆல்மோஸ்ட் நான் ஜீரோவில் தான் இருக்கேன். என்கிட்ட ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது சேவிங்ஸோ இல்லை ஒரு ஃபேமோ இல்லை ஒரு பிக், நான் துபாயில் ஒர்க் பண்ணனால ஒரு பெரிய பேங்க் பேலன்ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஆல்மோஸ்ட் நான் ஜீரோவில் தான் இருக்கேன். ஸோ அதனால் உங்களோட சஜஷன்ஸும் எனக்கு தேவைப்படுது, என்ன பண்ணலாம். ஆல்மோஸ்ட் நான் வந்து 6 இயர்ஸாக துபாயில் இருந்தனால எனக்கு இந்தியாவை பற்றி கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் அந்த ஒரு இது இல்லாமல் இருக்குது. ஸோ நீங்கள்லாம் எனக்கு சொல்லி ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா அது ரொம்ப நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். என்னடா அவன் அதிகமாக பேசுகிறானே, ஸோ இவனுக்கு வந்து மொக்க போடுறானே அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிட வேணாம். ஏன்னா மோட்டோ விலாகில் வந்து உங்கள் கூட பேசிட்டு போகிறது தான் வந்து ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம் மோட்டோ விலாக் பண்ணுறவங்களுக்கு. அது இப்போ தான் நான் உணர்றேன். ஏன்னா தனிமையில் வந்து பேசுகிறது வந்து எவ்வளோ ஒரு அழகான விஷயம் அப்படிங்கிறது. ஏன்னா நான் ரொம்ப தனிமையை விரும்புகிற ஆள். ஸோ நான் ஒரு தனிமை விரும்பி, ஸோ அதுக்காக வந்து நான் இந்த விஷயத்த நான் சொல்கிறேன். ஏன்னா தனியாக வந்து உங்ககிட்ட பேசிட்டு இவ்வளோ இது பண்ணிட்டு போகிறது வந்து நல்லா இருக்கு. ஆக்சுவலி இது ஒரு தனி ஃபீலாக இருக்குது. நம்ம வந்து ஒரு தனி வேர்ல்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. இது சொல்ல போனால் நமக்கு நம்ம பேசிக்கிற மாதிரியும் இருக்குது. அட் the same time இது கொஞ்சம் ஃபீலே வந்து தனியாக இருக்குது. நம்ம தனியாக பேசிட்டு அப்படியே, ஏன்னா இந்த மாதிரி நான் வந்து விலாக் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். ஸோ அதனால வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி வீடியோஸ் எடுத்துட்டு தனியாக தன்னைத்தானே பேசிட்டு போகிற மாதிரி ஒரு இதாக இருக்குது. ஸோ அதுதான் எனக்கு உங்களோட சப்போர்ட் தேவைப்படுது. நம்ம சேனலை இது வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு வீடியோஸ் கண்டினியூஸாக வரணும் அப்படின்னா, அதாவது உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் கண்டினியூஸாக வரணும் அப்படின்னா பெல் ஐக்கானையும் எனக்கு டச் பண்ணிவிடுங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு கண்டினியூட்டிவாக வரும். எனக்கு பேசுகிறது வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, கிட்ட வந்து பிரேக் அடிச்சிட்டாரு, இண்டிகேட்டர் எதுவுமே போடல, அவர் போட்டாரா இல்லை நான் பார்க்கலையா தெரில. ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த கோட்டுக்கு அப்புறம் நான் மாறக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ இந்த கோட்டுக்கு அப்புறம் நான் மாறுற மாதிரியான சுச்சுவேஷன் வந்துருக்கு. ஏன்னா இந்த இடத்துல மாறக்கூடாது ஆக்சுவலி. ஸோ அது முன்னாடியே அவர் கொஞ்சம் கட் பண்ணனால எனக்கு அந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்திருக்கு. ஸோ அதுதான். இங்கே நிறைய டேப் டைவர்ஷனு, அதுக்கப்புறம் வந்து நிறையா இதெல்லாம் வந்து வந்திருக்கு. ஸோ சார்லாம் வந்து வெயிட் பண்ணுறாங்க, எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. யாராவது பிடிச்சிட்டு போகலாமான்னா இல்லை இல்லை அப்படி இல்லை, ஜஸ்ட்டு அவங்களோட டியூட்டி பார்க்குறாங்க. பாருங்கள், 11 மணிக்கும் நிறையா போலீஸ் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு நம்ம வர வழியிலலாம். ஸோ ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள், போலீஸ் வந்து அவங்களோட டியூட்டி பார்க்குறாங்க கரெக்டாக. ஸோ எல்லா போலீஸும் நல்லவங்க இல்லை, எல்லா போலீஸும் கெட்டவங்களும் இல்லை. ஸோ அதுதான். நான் எதுக்கு ஹார்ன் அடித்தேன்னா நம்மளுக்கு க்ரீன் ஆயிடுச்சு. ஸோ அவங்க வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க சிக்னலை பார்க்காம. ஸோ அதுதான் நான் ஹார்ன் அடித்தேன். ஓகே காய்ஸ், ஆல்மோஸ்ட் நான் வந்து வீட்டுக்கிட்ட ரீச் ஆகிட்டேன். ஸோ இதோட என்னோட வீடியோ வந்து நான் முடித்துக் கொள்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye.